ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இது ஒரு முக்கியமான பதிவு, தவற விடாமல் முழுமையாக கேளுங்கள். மக்கள் உங்களுக்காக இந்த பதிவு என்று வச்சுக்கொள்ளுங்கள். இது ஒரு விழிப்புணர்வை தருவதற்கான ஒரு முக்கிய பதிவு, முக்கியமான பதிவு. சமயத்தில் இருக்கிற ஒரு குளறுபடியை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு பதிவு. அண்மையில் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மாரியம்மன் கோயிலில் மூன்று ஐயர்மார் ஆடி வெட்டியை தூக்கி முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் காட்டிக்கணும். காட்டின உடனே பல ஐயர்மார் ஒரு பதிவுகள் போட்டுக்கணும் அப்படி என்று சொன்னால், அதாவது தாங்கள் மட்டும்தான் அர்ச்சகராக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கும் சில கூட்டங்கள் போட்டு சென்றால், அவர்கள் வந்து திராவிட காலத்திலே, அதாவது இந்த கருணாநிதிய மகன் இவங்கட காலத்தில் வந்து அர்ச்சகராகின அர்ச்சகர்கள் இவர்கள் பரம்பரையாக வழிவர இல்லை என்று சொல்லி ஒரு கருத்தொண்டை குறிச்சினோம். சரியா? என்னென்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகக்கூடாது, தாங்கள் மட்டும்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கழிவுகட்ட மனப்பான்மை தான் இதுக்கான காரணம். ஒரு குரு என்று சொல்றதுக்கு தகுதியற்ற ஒரு மனநிலை என்று வச்சுக்கொள்ளலாம். ஏனென்றால் குரு என்றவன் வந்து சாதி வேதம் இதுகளை பார்த்து கொண்டு இருக்கலாம். இவன் இந்த சாதி அந்த சாதி, கடவுள்ன்ற பிள்ளை, நீயும் கடவுள்ன்ற பிள்ளையப்பா நானும் பிள்ளை. ஒன்றில் வந்து இதில் சாதி வரி இருக்கணும், அப்படி இல்லைன்னா பணவரி இருக்கணும். பணத்தை தாங்க உழைக்கிற வழிமுறை வந்து பறி போடும் என்ற ஒரு கவலை, தங்கள் எதிர்கால தலைமுறை என்னுடைய வேலை பறி போதே என்ற ஒரு கவலை. அடுத்தது சாதி, சரிதானே? இது ரெண்டும் இருக்கிற வந்து அழுக்கு மூட்டியா தலைக்கு வச்சுக்கிறவனை வந்து உங்களில் குறிப்பிட்ட சில பேரை குருவுன்னு சொல்லி போட்டு நீங்கள் காலை கழுவி கண்டதையும் கழுவி போட்டு தண்ணி குடிக்கலாம். நான் அப்படி கிடையாது, என்னுடைய கருத்தை தான் நான் முன்வைக்கிறேன். இதில் ஈழத்தில் இருக்கிற ஒருவரும் போட்டுக்கிறார். அவருடைய கருத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயா தான் சிவம் ஐயா. இவரும் இந்த கருத்தை போட்டுக்கிறார், இப்படின்னு பகிர்ந்திருக்கிறார். அப்போ இவன் மனநிலை என்னென்றா தாங்கள் மட்டும்தான் அர்ச்சகராக இருக்க வேணும். அப்போ இவையிட்டு நான் ஒரு கேள்வி கேட்குறேன், சரியா? இவை எல்லார்ட்டையும் கேட்குறேன். நான் ஆக்களின் பேரை சொல்லிடுறேன். ஈழமணி இப்போ இவையாவது வேட்டியை தூக்கி ஒரு ஒரு முன்னுக்கும் பின்னுக்கும் தூக்கி காட்டி போடணும். அது தூக்கி காட்டினதை வந்து அங்கே அவ்வளோத்துக்கு யாரும் அப்படியான நோக்கம் கொண்டு வந்தால் அவங்க வடிவாக குரு குருன்னு பார்த்துருப்பாங்க. ஆனால் ஈழமணி திருநாட்டில் இருக்கிற சில ஐயர்மார், சரிதானே, ஆரெல்லாம் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்று சொல்லி போட்டிருக்கணுமோ அந்த ஐயர்மார் பொம்புளேட்டை, நான் நேராக சொல்கிறேன், பச்சையாக சொல்கிறேன், வடிவா கேளுங்க, சரியா? பொம்புளேட்டை காணொலியில தங்கட உடுப்பெல்லாம் கலட்டி தங்களுடைய ஆணுடம்பை காட்டி அந்த காணொலியெல்லாம் வெளிவந்து அந்த காணொலி எல்லாத்தையும் மறைச்சு போட்டு வெக்கங்கிட்ட மானங்கிட்டவங்க இப்போ வேட்டியையும் கட்டி இதண்டி போட்டு பஞ்சகச்சத்தையும் கட்டி போட்டு தங்களுக்கு தாங்களே பேரும் வச்சு தாங்களே எல்லாம் முன்னுக்கெல்லாம் பட்டங்கள் பதவிகள் அதுகளை பக்கம் பக்கமாக அடிச்சு கொண்டு இப்பவும் செய்கிறாங்களே.
இதை பற்றி இதுல பதிஞ்சவர் கதைப்பாரா? இவருக்கு இதை கதைக்கிறதுக்கு, இவர் இந்த பதிவை பகிர்ந்தவருக்கு இதை பகிர்றதுக்கு இவருக்கு நெஞ்சில அழுத்தம் இருக்கா, அல்லது முதுகெலும்புல வலி இருக்கா கேட்கிறேன். இந்த இந்த சாதி வரியை கொண்டு வந்து நீங்கள் உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளலாம். சமயத்துல கொண்டு வந்து நீங்கள் திணிக்க கூடாது. அது நீங்கள் வெளி வெளியில வந்து வேடம் போடலாம், அந்த வேடம் வந்து நெடுக நிலைக்காது. நான் வேணுமென்று சொன்னா பேர் பட்டி எழுதலாம். ஒரு ஆள் வந்து கனடாவுக்கு போயிருக்கிறார், ஒரு ஆள் கனடாலையும் இருக்கிறார், ஒரு ஆள் தனக்குத்தானே பேரும் வச்சு கொண்டு இருக்கிறார். இப்படி பல பேர் வடிவ கலட்டி வடிவா காட்டின காணொலிகள் கிடக்குது. தேவைப்பட்டா காணொலிகளையும் காட்டலாம். காணொலியை பணம் கொடுத்து பணம் கொடுத்து தான் அந்த காணொலிகளை எடுக்க பண்ணினது. இந்த காணொலியை போடாதீங்கன்னு சொல்லி இதண்டி கதைச்சு இப்படித்தான் எடுக்க பண்ணினது. இப்படி மானங்கெட்டவங்கள், காரை துப்பி செருப்பால் அடிக்க வேண்டியவங்கள், நீங்கள் குரு என்று சொல்லி போட்டு கலட்டி காட்டின ஆட்கள், நீங்கள் வந்துட்டு மற்ற அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் ஆகிட்டாங்க, நீங்கள் என்னடா கவலைப்படுறீங்க? நீங்க திறமை இருக்கிறீங்களா மானங்கெட்டவங்களே? நீங்களும் தான் கலட்டி காட்டி போட்டு அப்படியே பச்சையா காட்டி போட்டு இருக்கிறீங்க காணொலி வெளியே. அதுக்குள்ள உங்களுக்கு பட்டும் பீதாம்பரமும் பஞ்சகச்சமும் குடும்பியும் நூலும் நீங்க கதைக்கிற கதையும் ஆக்களும், நீங்கள் யாரை வந்து ஏமாத்துறீங்கள்? எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்த போறீங்க? எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க? அப்படியே பட்டியா படங்களோட போட்டேன்னு சொன்னா அப்படியே நீங்கள் வெளியில தலை காட்ட இல்லாத மொட்டாக்கு போட்டு கொண்டு தான் திருவீங்கள் சொல்லி இருக்கு. அடுத்தது அதுல வந்து சொல்லப்பட்ட ஆக்கள் உண்மையிலேயே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற காலகட்டத்தில் தான் அர்ச்சகராகினார்கள் என்று சொன்னால்,
அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவ சங்கத்துடைய தலைவராக இருக்கிற என் பேர் ரங்கநாதன். எல்லாருமே பார்ப்பன அர்ச்சகர்கள். இப்போ என்னுடைய கருத்து என்னன்னா, தமிழ்நாடு அரசு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்ற திட்டம் கொண்டு வந்தாங்க. அது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முத்தமிழ் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டு ஒரு அரசாணை போடப்பட்டு அதன் மூலமா ஒரு பயிற்சி பள்ளி, ஆறு பயிற்சி பள்ளி தமிழ்நாட்டில் நடக்குது. அதில் சைவ முறைப்படியும் வைணவ முறைப்படியும் கிளாஸ் நடக்குது. முறையாக நாங்கள் படிச்சிருக்கிறோம். ஒரு ஆகம கோயிலில் எப்படி நாங்கள் அர்ச்சகராக ஒரு கொடிமரத்தில் கொடியேற்றி தீபார்த்தனை பண்ணி ஒரு அர்ச்சகருக்கான மந்திரங்கள், பூஜை முறைகள், ஒரு பார்ப்பன அர்ச்சகர்கள் என்ன மந்திரம் சொல்லுவாங்களோ முறையாக படித்து தீட்சை பெற்று நாங்கள் தகுதியோடு இருக்கிறோம். ஆனால் பிறப்பால் எங்களை ஒதுக்குறாங்க கருவறையில். ஆனால் இங்கே பெரிய மாரியம்மன் திருக்கோயில்களில் பணியாணை செய்யப்பட்ட இந்த அர்ச்சகர்கள் தற்காலிக அர்ச்சகர். ஏன்னா அந்த சுந்தர் என்ற அர்ச்சகர் சன்னி அடிச்சார், நிராகரிக்கப்பட்டார், வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. தற்காலிகமாக ஆள் போகிற வரைக்கும் இவங்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து இப்படி செஞ்சிருக்கிறது வந்து வன்மையாக கண்டிக்குது. ஆனால் இவங்க விஷயம் என்னன்னா, பார்ப்பனர் பார்ப்பன அல்லாதவர். அப்போ பார்ப்பன அர்ச்சகர்கள் பண்ணா தப்பு கிடையாது, பார்ப்பன அல்லாத அர்ச்சகர் பண்ணா தப்புன்னு சொல்லி நேஷனல் மீடியா, பார்ப்பனர்கள் சம்பந்தமான மீடியாக்கள், உலக உலக அளவில் உள்ள மீடியாக்கள், தமிழகத்தில் உள்ள இந்து முன்னணி, பிஜேபி, சங்க பரிவார அமைப்புகள் இதை பெரிய விஷயமாக கொண்டு போய் அவதூற பலப்புறாங்க.
கேட்டீங்களா? இல்லை.
அவர்களும் இவர்களை சார்ந்தவர்கள் என்றதை வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்றவருடைய தலைவர் தன்னுடைய கருத்தாக பதிவு செய்கிறார். அப்ப பாருங்கோ, இவங்கள் வந்து இன்னொரு இதுக்கும் காரணம் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. என்னன்னா டக்குன்னு சொல்லி விடுறது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். ஓ அப்படி ஆகக்கூடாதல்லோ, அப்படி ஆகக்கூடாதல்லோ, அதை எப்படி நீங்கள்லாம் அப்படி ஆகுங்கள், அவள் மட்டும்தான் பூஜை பண்றதுக்கு தகுதியானவள் என்று சொல்லி அங்க கொஞ்சம் பேர் தொடங்கிவிட்டோம். அதே அந்த எச்சம் சொச்சம் வந்தது இதன்றது இந்த சுமார்த்த மரபை பின்பற்றி கொண்டு இருக்கிற கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் ஈழமணி திருநாட்டிலையும் இருக்குது. வெளியில வந்து ஒரு வேடம் போட்டுக்கொண்டு சைவ மரபு சைவத்தை படிப்பிக்கிறேன் அப்படின்னுட்டு அங்கே வந்து ஹரியோம் இப்படித்தான் மந்திரம் தொடங்குறது. மானங்கட்ட வெக்கங்கட்டவங்களே, சைவ சமயத்தில இருந்தா சைவ சமய மரபுப்படி தொடங்குங்கடாப்பா மந்திரத்தை. நீங்கள் உங்களோட இதான்னு சொல்லுவோம், ஏன்னப்பா சைவத்தை அழிக்கிறீங்க, நீங்கள் ஒரு குருவிச்ச மாதிரி வந்து ஒட்டி கொண்டு இருக்கிறீங்க. நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். என்னன்னு சொன்னால், இந்த குருக்கள் பட்டம், அதாவது குருக்கள் பட்டம் எடுக்கிற உங்களோட கூட்டம் எல்லாம் வந்து எப்படி சொல்லுங்க, அப்போ குரணைக்காரங்க நேரடியாக வெளிப்படையாக கதைக்கிறேன். ஒரு ஒரு தொகுதி, அதாவது ஒரு பேக்கேஜ், சமய நுழைவு தீட்சை, சைவ சமய அதாவது சிவதீக்க, ஆச்சாரிய அபிஷேகம், இது எல்லா நிர்வாண தீட்சை எல்லாமே ஒரு நாள்ல எடுக்கிறீர்கள். ஒரு நாள்ல. அதுக்கு முதல் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு சைவ நுழைவு தீட்சை எடுக்காமல் இந்த சர்மா மாறன் இருக்கிற ஆட்கள் எல்லாரும் எவ்வாறு கோயிலுக்குள் போய் திருமேனியை தீண்டி பூசை செய்யறதுக்கு தகுதியானவராகின்றார்கள்? இதுக்கு பதிலை சொல்லுங்க. இந்த பதிவுகளை பயந்து கொண்டிருக்கிற இந்த நீங்கள் எல்லாரும் பதிவை சொல்லுங்க. இந்த ஒரு சைவ சமய நுழைவு தீட்சை இல்லை, சிவ தீட்சை இல்லை. சிவ தீட்சை இல்லாம நீ எப்படியடா அப்ப அடுத்த ஆளுக்கு திருநூறு கொடுப்ப உன்ற கையால் உனக்கு என்ன தகுதி இருக்கு திருநூறு கொடுக்கறதுக்கு? நீங்கள் தகுதியை பற்றி எல்லாம் கதைக்கிறீங்களே. சிவதீட்சை இல்லாத ஆட்கள் நீங்கள். நீங்கள் கோயிலுக்குள்ள போட்டு ஒரு நூல் ஒன்று இருந்துட்டா காணுமா? கோயிலுக்குள்ள நீங்க போறதுக்கு நூல் ஒன்று இருந்துட்டா காணுமா? திருமேனியை தீண்டி நீங்கள் பூஜை செய்யறதுக்கு நீங்கள் வந்து சமய நுழைவு தீட்சை எடுக்கல. நீங்க சைவ சமயத்திலே இல்லை. சைவ சமயத்திலே இல்லாத நீங்கள் சைவ சமய தீக்கை பெற்று அவங்கள் சைவ சமயங்களாக ஒழுகிக்கொண்டு சிவதீக்கை பெற்று இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கும் மக்களுக்கு நீங்கள் திருநீரை வந்து அதுவும் திருநீரை கையால சைவ சமய மரபுப்படியும் கொடுக்க மாட்டீங்க. இப்படி ஒரு இழுவை, இப்படி ஒரு பூச்சு, இப்படி ஒரு பூச்சு, என்னடாப்பா காட்டுறீங்க வித்தைகள் எல்லாம் நீங்கள்? ம் என்ன காட்டுறீங்க? பிழைக்கிறீங்களோ, உழைக்கிறீங்களோ? அமைதியாக அடங்கி இருந்து பிழைங்கோ. நீங்க பிழைக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஏமாற்றி பிழைக்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் மக்களை ஏமாற்றி தான் பிழைக்கிறீங்கன்னு தெரியும். உண்மையானவன் என்று சொன்னா யார் யாரெல்லாம் சைவ அனுஷ்டானம் செய்கிறீங்க? நீங்கள் வீட்டுல வந்து நீங்கள் வீட்டுல வந்து சைவ மரபுலயே உங்களோட பூசைகள் திருமணங்கள் எல்லாம் நடக்குது இல்லத்தானே? நீங்கள் இங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா சைவ சமய தீக்கியால் வர்ணம் கெடுமான்னு சொன்னா தீச்சி எடுத்தவனுக்கு புறம் என்னடாப்பா சர்மா? தீச்சி எடுத்தவனுக்கு அப்புறம் என்ன சர்மா? என்ன கேட்கிறேன், தெரியாம கேட்கிறேன். என்ற கேள்விகள் கேள்வியில இருக்கு. என்ற கேள்வி வந்து கேள்வியா இருக்கு. அதுக்கு பதில் உங்கள்கிட்ட இருந்தா பதில முன் வச்சு கொள்ளுங்க. இவன் கதைக்க கூடாது, சமயத்தை கெடுக்கிறான், சமயத்தை குழப்புறான், இப்படி வந்து நீங்கள் எல்லாம் மிதண்டாதீங்க. இந்த இந்த காணொலியை பாருங்க.
பாத்தீங்களா? உண்மையில ஒரு சைவ சமய நுழைவு தீட்சை எடுத்து சைவ சமய சிவ தீட்சை பெற்றவன் சொன்னா இப்படியான ஒரு வேலை செய்ய மாட்டான். அவன் யாருவன்? பதிவு போடுறார், தான் வந்து இதையும் எடுத்து போடுங்க மக்கள் நலன் கருதியா போடுறார். உண்மையில சைவ சமயத்தின்பால் பற்றும், சைவ சமயத்தின்பால் ஈடுபாடும், சைவ வழியிலே மக்களை வந்து நீங்கள் இட்டு செல்லக்கூடிய ஆட்கள் என்று சொன்னா நீங்கள் இப்படி ஏட்டிக்கு போட்டியா வந்து இதை செய்யறேன் இதையும் போட்டு காட்டுறாப்பான்னு நீங்க சொல்லுவீங்களா? நீங்க என்ன செய்யறீங்கள்? நீங்கள் இப்படி செய்து சமயத்தை எப்படி வளர்க்குறீங்கள்? இப்படி இதன் மூலம் சமயம் எப்படி வளரும்? இதன் மூலம் இறை அருள் அணுக்கள் எவ்வாறு சுரக்கும்? இதன் மூலம் எவ்வாறு மக்கள் இறைநிலையை அடையலாம்? இதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க. கலைகளை கலைகளாக வைத்துக் கொள்ளுங்கள். கலைகளை கலைகளாக பழக விடுங்கள், பழகுங்கள், கற்றுக் கொடுங்கள், அதில் பிழை இல்லை. ஆனால் வழிபாட்டை வழிபாடாக செய்யுங்கள். வழிபாட்டுக்குள் வந்து நீங்கள் இருந்து கொண்டு வழித்தடம் மாற்றி நீங்க மாறி போய்கொண்டு மற்றவரையும் வழித்தடத்தை மாற்றி விடாதீர்கள். அது உங்களுக்கு உரிய இடம் இல்லை. நீங்கள் இதிலே இருந்து ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற கபடதாரிகள், நீங்கள் எல்லாம் ஏமாற்று பேர் வழிகள், நீங்கள் போலி வேடம் போட்ட பச்சோந்திகள். பல சான்றுகளுடன் நான் கதைக்க முடியும். கரியோமன் சொல்லி மந்திரம் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லி சான்று என்னால் அடித்து சொல்ல முடியும். இதுல மந்திரம் சொல்றவங்களை எல்லாம் செய்ய முடியுமா? ஆன வண்டி போட்டு படிச்சு படிப்பிச்சு கொடுக்குறீங்க. கரியோமன் தான் மந்திரம் இருக்கும். மானங்கட்டவங்களே, சைவ சமயத்திலிருந்து நீங்கள் இருக்கிறீங்கன்னா சைவர்களாக ஒழுகுங்கடாப்பா. முதல்ல சைவ சமயத்தின் வழி ஒழுகுங்கடாப்பா. இஞ்சி ஒன்று அங்கே ஒன்று பச்சோந்தி வேண்டும் போட்டு பணத்துக்காக பிழைச்சு கொண்டுக்கிறீங்க. பொய்யாயின எல்லாம் பூயகல வந்தருளி. நன்றி. சிவா நம. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. போலி குருமாரெல்லாம் ஒளிஞ்சு போங்க, அழிஞ்சு போங்க. சிவாய நம.